அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் உங்கள் முன் சிவகுமார். இன்னைக்கு நம்ம சிவபுராணம், மாணிக்கவாசகரின் சிவபுராணம், இந்த பாடலை பற்றி ஒரு பார்வை பார்க்கலாம் என்று எனக்கு தோன்றியது. இதை பற்றிய ஒரு விளக்கங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய நண்பர்கள் பல பேருக்கு என்னிடம் தொடர்பு கொண்டு கேட்டார்கள். சிவபுராணத்திற்கு விளக்கம் சொல்லுகிற அளவிற்கு நான் தேறிவிட்டேனா என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அவர்கள் கேட்டுக்கொண்ட காரணத்தினால் சிவபுராணத்திற்கு என்னால் முடிந்தவரை விளக்கம் சொல்ல முயற்சிக்கிறேன். இதில் ஏதேனும் தவறு இருந்தால், குற்றம் குறைகள் இருந்தால் என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். கரியதோர் முகத்தை ஒத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் யாவும் கருத்தில் வந்து உதிக்கவே பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த போதெல்லாம் பேயனாகி ஓதிட பிழை பொறுக்க வேண்டுமே அப்படின்னு சிவவாக்கிய பெருமான் தன்னுடைய நூலுக்கு முன்னால் இந்த உரையை அவர் கூறியிருக்கிறார். அந்த வகையில இந்த சிவபுராணம் நான் சொல்லும்போது அதில் ஏதாவது தவறுகள் வந்தால் மன்னித்தருள வேண்டுகிறேன். இப்ப பாட்டுக்குள்ள போகலாம். முதலில் அவர் ஆரம்பிக்கிறதே, நமசிவாயம் வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் தாழ் வாழ்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம். ஏன்னா மொத்த பாட்டுக்கும் கட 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 கடன்னு சொல்லிட்டு போனோம்னா விளக்கம் சொல்ல முடியாது. விளக்கம் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா திருவாசகத்துல இந்த பெரிய சிவபுராணத்துல நிறைய ரகசியங்களும் சூட்சமங்களும் அடக்கி வச்சிருக்காங்க. இந்த பாடலுக்கு விளக்கம் சொன்ன பல பெரியவர்கள் இந்த சூட்சமமான விஷயத்தை தவிர்த்துருவாங்க, ரகசியங்களை தவிர்த்துருவாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது புரியலையா அப்படின்னு கூட நமக்கு தெரியல. ஒருவேளை புரிஞ்சும் அவங்க சொல்ல மறுக்கிறாங்களா அப்படின்றதும் நமக்கு தெரியல. இருந்தாலும் என்னால் முடிந்தவரை ரகசியங்களாகவே பாதுகாத்து வைத்து நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படி ரகசியங்களை பாதுகாத்து வைத்து வைத்து தான் இன்னைக்கு நம்மளுடைய மதமே கேலியும் கிண்டலுக்கும் ஆளாகி எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு பதில் சொல்ல முடியாத ஒரு துர்பாக்கிய நிலையில் நம்முடைய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னா, எந்த கேள்விக்குமே பதில் கிடையாது. ஏன் உருவத்தை வணங்குறீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. ஏன் கடவுளுக்கு 2 மனைவிகள் இருக்கிறாங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. இப்படி கடவுளுக்கு உருவம் இருக்கா அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. இப்படி கேட்டு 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 நம்மளுடைய இந்து பெருமக்களை வந்து குழப்பி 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 இன்னைக்கு வந்து ஒரு கேலி பொருளாக மதத்தை ஆக்கி விட்டு போனதற்கு காரணம், அதற்குள் இருக்கக்கூடிய சூட்சமங்களை, அதற்குள் இருக்கக்கூடிய தத்துவங்களை உண்மையாக நேர்மையாக சொல்லவில்லை. உண்மையாக நேர்மையாக சொன்ன பல மறைபொருள்கள் மறைபொருள்களாகவே இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஏன் அதற்கு அது மறைபொருளாகவே இருக்குது அப்படின்னா, வள்ளுவர் பெருமான் சொல்லுவார், பொருளில்லாருக்கு இவ்வுலகில்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகில்லை அப்படின்னு. அப்ப இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அப்ப ரெண்டு உலகம் இருக்குன்னு அவர் சொல்றாரு. அப்ப இங்க ஒரு உலகம் இருக்கு, அங்க ஒரு உலகம் இருக்கு. இங்கே இருக்கிறது இக உலகம், அங்கே இருக்கிறது பர உலகம். அப்ப இக உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் மனிதனால் புரிந்து கொள்ள முடிகிறது. எந்த ஒரு சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தந்திரமாக இருந்தாலும் சரி, அது எந்த விதமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை மனிதனால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னைக்கு இருக்கிற எவ்வளவோ விஞ்ஞானங்கள் வந்துவிட்டது. இதுல வந்து அதிசயமான பல விஷயங்கள் இன்னைக்கு வந்துடுச்சு. இங்க இருந்துட்டே நம்ம வந்து அமெரிக்காவுக்கு பேச முடியும், அமெரிக்காவுக்கு நேரடியாக அவங்கள பார்த்து அவங்களோட உரையாட முடியும். இதெல்லாம் வந்து விஞ்ஞான வளர்ச்சியின் ஒரு அதிசயமாக இருந்தால் கூட, இதையெல்லாம் இதற்கு என்ன காரணம் அப்படின்னு விஞ்ஞான பூர்வமாக இங்கே இருக்கிற மனிதர்களால் விளக்கம் சொல்ல முடியும். இதுதான் இதுக்குள்ள இருக்க ஒரு சூட்சமம் இது. அப்ப இது எப்படி தெரியுது, எப்படி வந்து இந்த மாதிரி இங்கிருந்து பேசினா அங்க வந்து எப்படி தெரியுது, அங்க இருக்கிறவங்களுடைய காட்சி எப்படி நமக்கு கண் முன்னால இங்க தோன்றுகிறது அப்படின்றதுக்கு உண்டான விளக்கங்களை, விஞ்ஞான விளக்கங்களை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் ஏராளம் ஏராளம் பேர் உண்டு இங்கே. அதற்கெல்லாம் விளக்கம் சொல்லிவிட முடியும். ஆனால் இந்த பரம் சார்ந்த விஷயங்களை நாம வந்து எதற்காக இதை வந்து அந்த பரம் சார்ந்த விஷயங்களை விளக்கம் சொல்றது மிக மிக கடினமாக இருக்கிறது. இப்படி கடினமாக இருக்கிற காரணத்தினால், ஒருவேளை இதை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்ற காரணத்தினாலையும், ஆதி காலத்துல சொன்ன பல சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் இருந்த காலகட்டத்துல இருந்த மனிதர்களுடைய படிப்பறிவு இன்மை அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் இதை சொன்னாலும் புரியாது, அதனால மறைபொருளாவே வந்து சொல்லிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாவே இருக்குது. ஆனா கேள்விக்குறின்றது விட மறைபொருள் அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்கு எல்லாம் மறைபொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்ஞானிகளுக்கு தான் அது மறைபொருள். ஏன்னா அஞ்ஞானம் அப்படின்ற வாழ்க்கை ஒண்ணு இருக்குது, ஞானம் அப்படின்ற வாழ்க்கை ஒண்ணு இருக்குது. இப்ப இந்த அஞ்ஞான வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அஞ்ஞானிகளாகவே தான் இருப்பாங்க. பொருள் சார்ந்த வாழ்வியலுக்குள்ளதான் வாழ்வாங்க, பரம் சார்ந்த வாழ்வுக்குள்ள போக மாட்டாங்க. இப்ப இங்க இருக்கிற பக்தி கூட பொருள் சார்ந்த வாழ்க்கைக்குள்ளதான் இருக்குது. கோயில் குளம் போறது கூட பொருள் சார்ந்த வாழ்க்கைக்குள்ளதான் இருக்கு, பரம் சார்ந்த வாழ்க்கைக்குள்ள அது வரல. அப்ப பரம் சார்ந்த வாழ்க்கைக்குள்ள போனா மட்டும்தான் இந்த மறைபொருளான இந்த சித்தர்கள் ஞானிகள் சொன்ன இந்த தத்துவங்கள் நமக்கு புடிபட ஆரம்பிக்கும். இந்த தத்துவங்கள் புடிபட ஆரம்பிச்சாதான் இறைவன்னா என்ன, நான் அப்படின்றது என்ன, தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமா இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை அறிதல் அப்படி மூலமா தான் இறைவனை அறிய முடியும், இறைவனை உணர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப தன்னை அறிகிறதுக்கு யாருக்கும் வந்து இங்க யாரும் வந்து இங்க தயாரா இல்லை. பிறர் அறியறதுக்கு தான் தயாரா இருக்கிறோமே தவிர தன்னை அறியறதுக்கு தயாரா இல்லை. தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம் அப்படிங்கிறது தான் இங்க உள்ள கான்செப்ட். இங்க உள்ள கான்செப்ட் மட்டும் இல்லை, இதுதான் வந்து ஆன்மீக விஞ்ஞானமும் கூட. அங்கே ஆன்மீகம் அப்படின்றதே ஒரு விஞ்ஞானம் தான், ஒரு சயின்ஸ் தான். என்னன்னா இப்ப இங்க இருக்கிற இந்த சயின்ஸை வந்து அறிவியலை வந்து எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் வச்சிருப்பாங்க. இந்த ஆன்மீகத்துக்கு வந்து ஆன்மீக உணர்வை வந்து ஒரு ப்ரூஃபா ஒரு ஆதாரமா எடுத்து காட்ட முடியாது. இது அதனாலதான் தன்னை அறிதல்ன்ற ஒரு கான்செப்டை வச்சிருக்காங்க. தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம் அப்படிங்கிறது தான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆதாரம். இந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் இறைவனை உணர முடியுமே தவிர வேற எந்த ஆதாரமும் இதுக்கு கிடையாது. கடவுள் இதுதான் கடவுள்னு காட்ட முடியாது. ஏன்னா ஒன்றுமற்ற சூனியத்தை போய் எப்படி காட்ட முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல். அப்ப அந்த ஒன்றுமற்ற சூனியத்தை தன்னை அறிதலின் மூலமாகத்தான் தான் கண்டுகொள்ள முடியும். அந்த வகையில வந்து இந்த சிவபுராணம் பாடலுக்கு என்னால் முடிந்த வரையில் விளக்கம் சொல்ல முயற்சிக்கிறேன். நன்றி. இப்ப பாட்டுக்குள்ள போலாம். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னா இறைவனை வந்து ஒரு நிமிஷம் கூட பிரியாம இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பிரியாமல் இருக்க முடியும்? அப்ப இறைவனை பிரியாமல் இருந்தோம்னா இறைவனுடைய ஒன்றரை கலந்துட்டோம் அப்படின்னா இங்க உலக வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒண்ணு இல்லாமலே போயிடும். அப்புறம் எப்படி நான் சாப்பிட்றது, எப்படி நான் தூங்குறது, எப்படி நான் வேலைக்கு போறது, எப்படி நான் சம்பாதிக்கிறது, இப்ப இந்த மாதிரியான செயலுக்குள்ள போகும்போது அப்ப இறைவனையே அந்த நேரம் நினைச்சு எந்த நேரம் இறைவனோட ஒன்றரை கலந்துட்டோம் அப்படின்னா எப்படி இந்த வேலையெல்லாம் செய்யறது அப்படின்ற கேள்வியும் அங்க வருது. அப்ப இறைவனை அடையிறது கடினம் அப்படின்றத அங்க ஒரு கருத்தாகவே அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு கருத்தாகவே அங்க வந்து மாணிக்க வாசக பெருமான் நிலைநாட்டி இருக்கிறார். இறைவனை அடையணும் அப்படின்னா, இறைவனோட கலக்கணும் அப்படின்னா அது கூடவே நாம வந்து பயணம் பண்ணணும். இப்ப வந்து எப்படி அப்படின்னா, ஒரு சிறப்பான ஒரு வேலைக்காரன் இருக்கிறான். தச்சு தொழிலே கூட எடுத்துக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு தச்சு தொழிலே கூட பாத்தீங்கன்னா 10 பேர் வேலை செஞ்சாங்கன்னா அதுல ஒருத்தர் வந்து ரொம்ப சிறப்பா வேலை செய்வார். அவர் மட்டும் ஏன் சிறப்பா வேலை செய்யறாரு? 10 எல்லாரும் அந்த வேலையை கத்துக்கிட்டு தானே போறாங்க. அப்ப அந்த ஒருத்தர் மட்டும் எப்படி வந்து சிறப்பா அந்த தொழிலை செய்யறாரு, அவ்வளவு நேர்த்தியா செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, அவரு அந்த தொழில்ல வந்து ரொம்ப ஈடுபாடா இருப்பாரு. மற்றவங்க எல்லாம் வந்து காசுக்காக போய் வேலைக்கு போயிருப்பாங்க. இந்த தொழிலுக்கு போனா ஏதோ காசு கிடைக்கும், இன்னைக்கு போனா ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும், 500 ரூபாய் கிடைக்கும், இல்ல ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும்ன்ற ஒரு காரணத்துக்காக அந்த வேலைக்கு போய் அந்த காசுக்காகவே வேலை செய்கிறவரா இருப்பாங்க. அப்ப அந்த காசுக்காகவே வேலை செய்யறவங்களால வந்து அந்த தொழிலை வந்து முழுமையா வந்து செய்ய முடியாது, முழுமையாக அந்த தொழிலில் ஈடுபாடு காட்ட முடியாது. அப்ப இந்த திறமைசாலி மட்டும் எப்படின்னா பணமும் சம்பாதிக்கிறாரு அவர். பணத்துக்காகத்தான் எல்லாருமே வேலைக்கு போறோம். பணம் இல்லைன்னா வேலைக்கு போக முடியாது. பணம் தான் இன்னைக்கு முக்கியமான ஒரு, இந்த இன்னைக்குன்னு இல்லை, எல்லா காலத்திலயுமே பண்டமாற்று முறை காலத்திலேயே கூட சரி, ஒரு பொருளை கொடுத்து ஒரு பொருளை வாங்கணும்னா அதுக்கு வந்து ஒரு உழைப்பு தேவைப்படுகிறது. அப்ப அந்த உழைப்புல வந்து முக்கியமாக திறமையை காட்டித்தான் அந்த உழைப்பை வந்து நாம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ப அந்த காலத்திலயும் அப்படித்தான் மனிதர்கள் திறமைசாலியான மனிதர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கும் அது மாதிரியான மனிதர்களும் உண்டு. ஆனா இன்னைக்கு அந்த திறமைசாலியான மனிதர்கள் குறைஞ்சிட்டாங்க. காரணம் இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார சிக்கல் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. அதனால திறமை குறைந்து விட்டது. முழுக்க முழுக்க பணத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் ஆகிவிட்டது. திறமையான ஒரு வேலைக்காரன் அப்படின்னா அதுக்கு தகுந்த சம்பளமும் உயர்ந்து விட்டது. அது பரவாயில்ல, அதனால தவறு ஒன்றும் இல்லை. திறமையை காட்டிவிட்டு ஊதியம் பெறுவது அப்படின்றது ஒரு தவறும் இல்லை. அந்த வகையில வந்து அந்த மனிதன், திறமையான மனிதன், அந்த தொழில் மேல மிகவும் பக்தியாக மிகவும் ஈடுபாட்டோடு அந்த நுணுக்கங்களை எந்த நேரமும் சதா சர்வ காலமும் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணினா மட்டும்தான் அந்த தொழிலை வந்து சிறப்பா அவர் செய்ய முடியும். இதுதான் இந்த சராசரி சாதாரண தொழிலாளிக்கும் ஒரு திறமை வாய்ந்த தொழிலாளிக்கும் உள்ள வேறுபாடு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மாணவன் வந்து 100க்கு 100 மாணவன், 100க்கு 100 மார்க் எடுக்கிறான் அப்படின்னா அவன் எப்படி 100க்கு 100 எடுக்கிறான்? அப்படியே படிச்சுட்டு போய் அப்படியே போய் ஒப்பிக்கிறானா, அப்படியே போய் மனப்பாடம் பண்ணிட்டு எழுதுறானா அப்படின்னா எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் வராது. யாருக்கு அந்த ஆற்றல் வருதுன்னா, படிச்ச விஷயத்தை எந்த நேரமும் மசை போட்டுக்கிட்டே இருப்பான், உள்ளுக்குள்ள அவன் நினைச்சுக்கிட்டே இருப்பான். அது இந்த இந்த இடத்துல இந்த கேள்விக்கு இந்த பதில் வருது, இந்த கேள்விக்கு இந்த பதில்னு அவன் வந்து எந்த நேரமும் அதை வந்து நினைச்சுக்கிட்டே இருப்பான். எந்த நேரமும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறதால அவன் அந்த எக்ஸாமுக்குள்ள போய் அதை எழுதும் போது ஈஸியா அதை வந்து எழுதி 100க்கு 100 வாங்க முடியுது. ஆனா மத்தவங்களால ஏன் முடியல, எல்லாரும் தானே படிக்கிறாங்க அப்படின்னா, மத்தவங்க அந்த நேரத்துல படிக்கிறாங்க, படிச்சுட்டு கொஞ்ச நேரத்திலேயே அதை மறந்துடுவாங்க, சாப்பிட போயிடுவாங்க, தூங்க போயிடுவாங்க, விளையாட போயிடுவாங்க, நண்பர்களோட உரையாடுவாங்க, இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதை மறந்துடுவாங்க. அப்ப எந்த ஒரு செயல் செய்தாலும் அதே நினைவாக செய்யும் போது அதுல வந்து முழுமை பெற முடியும். அதுதான் இந்த இதுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சுமமே இதுதான். எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த நினைவாகவே செய்யும் போது அதில் நாம் ஒரு முழுமை நிலையை எட்டிவிட முடியும். இந்த அடிப்படையில தான் ஐயா மாணிக்கவாசகர் ஐயா சொல்லியிருக்காங்க. இமைப்பொழுதும், அதாவது கண்ணை சிமிட்டுற நேரத்துல கூட அந்த சிவத்தை மறக்காம, அந்த கடவுளை மறக்காம நாம இருக்கணும், எந்த நேரம் அந்த நினைவோட இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெறும் பக்தியில மட்டும் இல்லை, இதை வந்து முழுக்க முழுக்க நாம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த நிலையை நாம எட்டணும் அப்படின்னா யோகத்துக்குள்ள வந்து இந்த முழுமை நிலை என்ன, எப்படி எந்த நேரமும் கடவுள் சிந்தனையிலே இருக்கிறது. ஏன்னா அது முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து கடவுள் சிந்தனையிலே எப்போ பார்த்தாலும் கடவுள் சிந்தனையிலே இருக்கணும்னா நாம எப்படி சாப்பிட்றது, எப்படி தூங்குறது, எப்படி வேலைக்கு போறது, எப்படி வேலை செய்யறது அப்படின்ற கேள்வி அங்க வருது இல்லையா? அதுக்கு அந்த கேள்விக்கெல்லாம் பதில் ஆன்மீகத்துக்குள்ள வந்தா உங்களால விடை காண முடியும். அப்ப ஆன்மீகம் அப்படின்ற ஒரு மார்க்கத்துக்குள் வராம இந்த நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்ற இந்த வார்த்தைக்கு விடை காண முடியாது அன்பர்களே. ஆகவே பொருள் சொல்வது எளிது, எந்த நேரமும் கடவுளையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அது எப்படி நினைக்கிறது அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா? அப்ப அந்த சிக்கலுக்கு தீர்வு தான் தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு தீர்வு. தன்னை அறியாமல் இந்த எந்த நேரமும் கடவுளை, எந்த நேரமும் கடவுளோட உறவாடுறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அப்ப எந்த நேரமும் கடவுளோட உறவாடணும் அப்படின்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்துக்குள்ள வந்து தன்னை அறிந்து தலைவனை அறியும் போது எந்த நேரமும் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கின்ற நிலையை நாம எட்ட முடியும். இதைத்தான் அவர் வந்து ரொம்ப சுருக்கமாக சூட்சகமாக சொல்லியிருக்கிறார். நன்றி. அடுத்த வார்த்தை கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க அப்படின்ட்டு இருக்காரு.
இது வந்து ரொம்ப ஒரு எப்படின்னா, இது ஒரு ஆன்மீக ரகசியம். இது இந்த ஆன்மீக ரகசியம் என்ன அப்படின்னா, கோகலி அப்படின்றது வந்து மகா குண்டலி சக்தியை தான் கோகலின்னு சொல்றது. இந்த மகா குண்டலி சக்தியை யாரு ஆள்றது அப்படின்னா சிவம் ஆளுது. சிவம் எங்கிருந்து ஆளுதுன்னா நமக்குள்ளவே வந்து இருக்கக்கூடிய ஆன்மா தான் சிவம். அதைத்தான் சொல்றது. தன்னை அறிகிறது அப்படின்றது என்னன்னா, தன்னை அறிகிறதுன்றது ஆன்மாவை அறிகிறது ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப தன்னை அறியும் பொழுது ஆன்மாவை உணர முடியும், ஆன்மாவை உணரும் பொழுது சிவத்தை உணர முடியும். சிவம் என்பது ஏக இறைவனைத்தான் சிவம் சொல்றது. இந்த ஏக இறைவன் தான் இந்த மகா குண்டலி சக்தியையும் ஆளுது. இந்த ஏக இறைவன் என்கிற பரம்பொருள் தான் இந்த மொத்த நிலப்பரப்பையும், அதாவது பூமி கோள்களையும் பூமி கோளையும் ஆளுது. மொத்த பூமி கோளுமே சக்தியின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இதுதான் ரகசியம். மொத்த பூமி கோள்களுமே, மொத்த நிலப்பரப்புமே, இங்க இருக்கிற உயிரினங்கள், ஜீவராசிகள், இப்ப ஊறுறது, பறக்கிறது, எதுவா இருந்தாலும் எல்லா விதமான உயிரினங்களும் எல்லா விதமான அசைவுகளும் எல்லாமே இயற்கையின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரிஞ்சாலும், இந்த இயற்கை அப்படின்றது எதுன்னா ரெண்டு வித இயற்கை உள்ளது. ஒண்ணு இந்த சக்தி அப்படின்ற ஒரு இயற்கை. இந்த சக்தியின் கட்டுப்பாட்டுல தான் இங்க இருக்கிற இந்த பூமிக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த சக்தியையும் இயக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சக்தியையும் இயக்கிறது சிவம் தான். அப்ப இந்த சிவம் அப்படின்றது தான் ஆளுது. அதுதான் கோகலின்றது வந்து குண்டலி சக்தின்ற இந்த சக்தி, மகாசக்தி. இந்த சக்தியையும் ஒரு பொருள் ஆளுது அப்படின்னா அது ஏக இறைவன். அப்ப இங்க எடுத்தெடுப்பிலே ஏக இறை தத்துவம் அப்படின்னா, ஏக இறை தத்துவம் அப்படின்னா இங்க எது அப்படின்றதே புரியாம போயிடும். அதுக்காக தான் இங்க இந்த கடவுளையே ரெண்டா பிரிச்சிருக்காங்க. நம்மளுடைய சைவ சமயமான ஆனாலும் சரி, நம்மளுடைய வைஷ்ணவ சமயமானாலும் சரி, ரெண்டுலயுமே சரி பாத்தீங்கன்னா சக்தியும் சிவமுமா தான் வணங்கி இருக்கிறாங்க. அங்க போய் பாத்தீங்கன்னா வைஷ்ணவத்துல லட்சுமி பெருமாள் அப்படின்னு சொல்லி சக்தியையும் அந்த சிவம் தான், அதுவும் அதே கான்செப்ட் தான். இங்க நம்மளுடைய இதுலயும் அதே சக்தி சிவம் தான் கான்செப்ட். அப்ப இந்த சக்தியை ஆளுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிவம் தான். கோகலி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த கோகலியை ஆள்றது எதுன்னா அந்த குருமணி தான் ஆளுது. அந்த குருமணி அப்படின்றது எது அப்படின்னா அதுதான் ஆன்மா. இந்த சூட்சம், இதுதான் சூட்சமம். இந்த கோகலின்றது மகாசக்தி. இந்த கோகலின்ற இந்த மகாசக்தியை வந்து தூண்டணும், இந்த கோகலின்றதை வந்து குண்டலி சக்தியை நீங்க தூண்டணும் அப்படின்னா அது வந்து ஒரு குருமுகமா தான் இதை வந்து செய்ய முடியும். எல்லாமே இங்க குரு வேணும். குரு இல்லாம இதெல்லாம் சாத்தியம் கிடையாது. அப்ப இந்த குருமுகமாக குருவின் துணையோடு, குருவின் வழிகாட்டுதலோடு இந்த குண்டலி சக்தி நாம வந்து மேலே எழுப்பி மேல புருவ மையத்துக்கு எடுத்துட்டு இந்த குருமணிங்கிற புருவ மையத்துக்கு எடுத்துட்டு வரும்போது அங்க வந்து அந்த இடத்துல வந்து அதை வந்து எடுத்துக்கிறது, அது எடுத்து அதை ஆளுது. அப்ப அதுவும் இதுவும் இணைஞ்சு செயல்படும் போது அந்த அதாவது ஆன்மாவும் அந்த குருமணின்ற ஆன்மாவும் இந்த கோகலின்ற குண்டலி சக்தியும் இணைந்து செயல்படும் போது அங்க வந்து அந்த மனிதன் எப்படி ஆயிடுறான்னா மனம் சம்பந்தப்பட்ட வாழ்வியலுக்குள்ள போக மாட்டான். அப்ப மனம் சம்பந்தப்பட்ட வாழ்வியலுக்குள்ள ஒரு மனிதன் போயிடுறான் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னா எல்லாமே இகம் சார்ந்த வாழ்க்கையா தான் இருக்கும். அப்ப இகம் சார்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு மனிதன் சதா சர்வகாலமும் நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்ற நிலைக்கு போக முடியுமா? போக முடியாது. ஏன்னா மனம் வந்து தடுத்துரும். அது மனம் அப்படின்றதே ஒரு மாயை தான். அப்ப மனம் என்கிற மாயை தடுக்கும் போது அப்ப அவனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து கடவுள் தன்மை வராது. அப்ப மனித தன்மையிலேயே தான் அவன் அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டே இருப்பான். அப்ப அந்த இறைநிலைக்கு போகணும் அப்படின்னா இந்த கோகலியும் அந்த குருமணியும் ஒன்றிணைய வேண்டும். கோகலியும் குருமணியும் ஒன்றிணையும் போது அவன் முழுமையான ஒரு மனிதனாக இங்கே உருமாறி விடுகிறான். இந்த நிலையைத்தான் கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இதை கூட கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்கன்லாம் படிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடாது. ஏன்னா மனிதனுக்கு இங்க வேலை இல்லை. ஏன்னா ஞானத்துக்கும் மனிதனுக்கும் ஒரு தொடர்புமே கிடையாது. ஞானம் என்பது மனித நிலையை தாண்டியது. மனித நிலை அப்படிங்கிறது வந்து சராசரி நிலை தான் மனித நிலை. மனித நிலையை தாண்டியது ஞான நிலை. ஞான நிலையை பேசும்போது, ஞான நிலையை பாடும்போது அங்க மனிதனுக்கு வேலை கிடையாது. அதனால மனிதன் என்கிற வார்த்தையை தவிர்த்து விட்டு மணி என்கிற வார்த்தையவே பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில்.